கிறிஸ்து உங்களை மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். அல்லேலூயா. கிறிஸ்து நம்மை எப்படி மன்னித்தார்? நம்ம கேட்காமலே மன்னித்தார். நம்ம எல்லாம் கேட்டோமா? ஆண்டவரே என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னியும், அதை மன்னி இதை மன்னியும், அஞ்சாம் வயசு அஞ்சாவது ஐந்தாவது வயதுல இப்படி செஞ்சேன், பத்தாவது வயதுல இப்படி செஞ்சேன், பதினைந்தாவது வயதுல இதை செஞ்சேன், ஆண்டவரே இப்படி எல்லாம் செஞ்சிருக்கேனே மன்னியும். இல்லை, ஆண்டவரே பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் என்று சொன்ன அந்த மாத்திரத்துல ஆண்டவர் நம்மை மன்னித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. மன்னிக்கிறது தெய்வீக சுபாவம். அல்லேலூயா. ஒருவன் பிறரை மன்னிக்கிறான் என்றால் அவனிடத்திலே தெய்வ சுபாவம் இருக்கிறது என்று அர்த்தம். ஏனென்றால் தேவன் மன்னிக்கிறவர். அல்லேலூயா. மன்னித்தால் மட்டும்தான் அன்பு கூற முடியும். இதுல சில விசேஷத்தவங்க இருக்கிறாங்க, நான் மன்னிச்சிட்டேங்க ஆனா அன்பு கூற மாட்டேன். அது பாதி பொய், அது பாதி பொய். அப்படின்னா நீங்க மன்னிக்கலன்னு அர்த்தம். மன்னித்தவன் அன்பு கூறுவான், அன்பு கூறுகிறவன் மன்னிப்பான். அல்லேலூயா. இதுதான் புதிய ஏற்பாட்டின் தத்துவம். இதுதான் முதலாவது கற்பனை, இதுதான் பிரதான கற்பனை. அல்லேலூயா.